Hello hi, welcome back to Gold channel. இன்றைக்கி நவம்பர் 17ஆம் தேதி. இன்று தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி சனிக்கிழமை காலையில் நமக்கு தங்கம் ஒரு கிராம் 11,550 ரூபாய்க்கு 22 கேரட் ஆபரண தங்கம் விற்பனை ஆகிட்டு வருது. ஒரு சவரன் 92,400 ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளியோட விலை 175 ரூபாய்க்கு ஒரு கிராம் வெள்ளி விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போதைய காலை நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட் ஓப்பன் ஆகி நமக்கு கொஞ்சம் நேரம் தான் ஆயிருக்குது. ஸோ இப்போ வந்து சர்வதேச அளவில் பெரிய அப் அண்ட் டவுன் இல்லாமல் தான் வந்து இருந்துட்டு இருக்குது. யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து 88.71 பைசா அந்த ரேஞ்சில் இருக்குது. ஒரு 2 பைசா வீக் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் பெரிய அளவு மாற்றம் இல்லாமல் தான் வந்து இருக்குது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இன்றைக்கி தங்கம் விலை வந்து ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு 10 ரூபாயிலிருந்து ஒரு 40-50 ரூபாய்க்குள்ள இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன் அப்படின்னா இன்னும் ஒரு மணி நேரத்துக்கு மேலே டைம் இருக்குது. அதில் அப் அண்ட் டவுன் மாறுவதற்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்குது. அதுக்கடுத்து வெள்ளியோட விலை. வெள்ளியோட விலை சர்வதேச அளவில் ஒரு சின்ன இறக்கம் வந்து போயிருக்குது. நமக்கு இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து ஒரு 2 பைசா வீக்காக இருக்குது அப்படிங்கிறதுனால மேக்ஸிமம் அதே 175இல் இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் 1 ரூபாயிலிருந்து 2 ரூபாய் வரைக்கும் இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. இன்னுமே வந்து நமக்கு நிறைய டைம் இருக்குது. அதில் அப் அண்ட் டவுன் இன்னுமே மாறுவதற்கான வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்கும். மார்க்கெட் ஓப்பன் ஆகி கொஞ்சம் நேரம் தான் ஆயிருக்குது அப்படிங்கிறதுனால பெரிய அப் அண்ட் டவுன் இல்லாமல் இருக்குது. ஸோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு ரேட் அப்டேட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு வீடியோவில் தெரியப்படுத்துகிறேன். Thank you so much.